தமிழக பிரபல திரைப்பட நடிகர் சூர்யாவின் நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் அவரது ரசிகர் மன்றம் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினார்கள். திருத்தணி, ஜூலை இருபத்தி ஒன்று. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் உள்ள அரசு பொது மருத்துவமனைக்கு பேரணியாக திரண்டு வந்த சூர்யா ரசிகர் மன்றத்தை சார்ந்த திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் எல் டி ராஜ்குமார் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அவரது ரசிகர்கள் ஒன்று கூடி இரத்த தானம் வழங்கினார்கள். இரத்த தானம் வழங்கிய அவரது ரசிகர்களுக்கு மருத்துவமனை நிர்வாகத்தின் சார்பில் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மேலும் ரசிகர் மன்றத்தின் சார்பிலும் மருத்துவமனை நிர்வாகத்தின் சார்பிலும் பழரசம், பிஸ்கெட் ஆகியவைகளையும் ரத்தம் கொடை கொடுத்த அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சூர்யா ரசிகர் மன்ற நிர்வாகத்தை சார்ந்த பரசுராமன், கிஷோர்குமார், ஜனா, கணேஷ், திவான், சுதா மற்றும் பலர் நிகழ்வில் பங்கேற்றனர்.
அது பார்வை நான் சொல்றேன்.
<laughs>
சார் கூப்பிட்டாரு வாங்க.